கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயில், ஈரோடு கொடுமுடி. ஆமாம், மறைக்காத கௌசிக்கா. சரி, 10 ரூபா 10 ரூபா நோட்டு கொடு. என்ன வருமா?
யாரோ ஒருத்தர் கொடுங்க, தலையை காட்டுங்க.
ம் ம் திரும்பு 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 சுமதி, திரும்பு சுமதி, திரும்பு
யாரு தெரியுது? வாமா வாமா,
திரும்பு திரும்பு
பயமா இருக்கு.
திரும்ப திரும்ப
அடிக்குது.
திரும்பு திரும்ப.
தலைவி அப்படி கோண அடிச்சிட்டான். சொல்லுங்க, வழி விடுங்க.
முன்னால போங்க. டிக்கெட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. காசை கையில இருந்து வாங்க வரைக்கும் கையில வாங்கிட்டு
நீ கொடுக்கலையா? அதை ஃபர்ஸ்டே ஊத்தி. அது வீடியோவே எடுக்கல, நீ ரெக்கார்டே பண்ணல.
வீடியோ தான், ரெக்கார்டு ரெக்கார்டு.
ஆ போ, இப்போதான் ரெக்கார்ட் ஆகுது. நீ ஃபர்ஸ்ட் அமுத்தே இல்லை.
நீ தானே வச்சிருந்த, நீ தான் அமுத்தணும். லூசா நீ.
சரி போ.
அது எதுக்கு வைக்கிறாங்க?
கோயில்ல
உட்காந்து அழுவுனா வாங்கிக்க.
வாங்கிக்கோ பிரியா. பிரியாவும் நான் வாங்கவே இல்லை. இந்த புள்ள பிரியா வாங்கவே இல்லை. பயமா இருக்குது. அது கேக்குது. ஆ
காவிரி ஆறு கொடுமுடி. இதுதான் காவிரி ஆறு பாருங்க, தண்ணி ஓடுது நிறையா. அது என்ன பாரு, தாத்தாக்கு பலகாரம்லாம் வச்சு படைப்பீங்களா? வரும்போது எடுத்துட்டு வா. இங்கே தான் இருக்குது.
நல்லா தானே இருந்தார் முதல்ல, நடந்துட்டு இருந்தாரு.
அதான் ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுச்சு.
அது ரைட், அதுக்கப்புறம் கூட நல்லா தானே இருந்தாரு.
இல்லையே, அதுக்காக தானே.
வலி வலியே
ஜவ்வு வீங்கிருங்க. அது
கால் இப்படியே தான் இருக்குமா? இல்லை, சரியாயிடும். வீங்கி இந்த பஸ்ஸில் வந்தனால ரொம்ப வீங்கிடுச்சு.
வீக்கம் மேலே வச்சு படுத்தினா வீக்கம் குறைஞ்சிரும். பஸ்ஸில் வந்தேன்ல
தொங்க போட்டு வந்தனால ரொம்ப வீங்கிடுச்சு.
பைக்கில் வந்தால் தெரியாது காலு
நேற்று சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்படியே ஏறி வந்துட்டேன்.
ம்
அந்த இதுதான் பார்க்கு.
போங்க, அங்கே போய் போட்டோ எடுத்து கிடைக்கும்.
முதலாம் வருஷ தவசம் காவிரி ஆறில் துண்டம்.
உங்கள் அக்காவுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறோம்.
எடுக்கிறீங்க? செல்லப்பா.
காவிரி ஆறுல தேவசம் கொடுக்குறேன்னு சொல்லு.
ஐயோ, காலை கழுவிட்டு.
இந்த
எடுத்து வந்துட்டீங்களா? அப்போ போட்டலாம்ல.
என்னத்த?
அப்புறம் கொடுத்துருங்க தண்ணி.
இது நான் காலை கழுவிட்டு. ஏன் கைகால் மூஞ்சி இன்னொரு தடவை கழுவணும். கீழே பாருங்க, அவங்கள எங்களை
குளிக்கிறது தாங்க. கையும் கொடுங்க.
குளிக்கிறவங்க குளிக்கிறவங்க கைகால் மூஞ்சி.
தேங்காய் உடையக்கூடாது. நெய் தீபம் மட்டும் வாங்கி பற்ற வச்சு பத்து.
சங்கர் யாருக்காக வெயிட்டிங்? சங்கர் யாருக்காக வெயிட்டிங்?
உள்ளே இறங்கி போங்க, உள்ளே இறங்கி போங்க. நீங்கள் போங்க, வேண்டாம், துணி கொடுத்துட்டு போங்க.
இன்னும் இருக்குதான்.
ஆ, குளிக்கிறேன், குளிச்சிருங்க ரெண்டு பேர்.
கரெக்டாக தான் இருக்கு.
அப்புறம் குடத்தை கொடுத்துருங்க, குடத்தை கொடுத்துருங்க. மோந்து ஊற்றிக்கிறீங்களா? குடத்தை கொடுங்க, மோந்து ஊற்றிக்கிட்டோம்.
ஏன் ஒரு 3 முங்கு போய் முங்கிட்டு வர்றதுக்கு என்ன?
அது எங்கே ஆழம்?
எடுத்துட்டேன். ஆஃப் பண்ணிடுவா.
உங்க அப்பா குளிக்கிட்டு.
ஆஃப்.